உயர்கல்வி என்பது அவன் நல்ல சுவாசிப்பதற்கும் காற்றோட்டமாக வாழ்வதற்கும் அவருடைய அறிவு திறத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இந்த உயர்கல்வி அவனுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்றார். அந்த மாதிரி ஒரு மூன்று குடுவையை கொண்டு வந்து வைக்கிறார், ஒரு கண்ணாடி குடுவைகள். அதே மாதிரி ஒரு நல்ல பெரிய பெரிய கற்கள், அதற்கு அடுத்த சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சரளை கற்கள், அப்புறம் மண் துகள்கள், இந்த மூணையும் கொண்டு வந்து கொட்டுறாரு. இப்ப இந்த மாணவர்கள்ட்ட அந்த ஆசிரியர் கேட்கிறாரு, இந்த மூன்று மாணவனை ஒரு வாழ்க்கைக்கான கல்வியாக அது மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிற புரிதலை நாம் மாணவர்களுக்கு எடுத்து சொல்லி ஒரு அந்த பிரேக்கப்பாக இருக்கக்கூடிய ஒரு கல்வி என்பது உயர்கல்வியிலே அந்த மாணவனை வாழ்க்கை பாதையில் மாணவர்கள் யாராவது சாத்தியம் உண்டா, இதை கொட்டலாமா அப்படின்னு கேட்கிறார். மாணவர்கள் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாணவர் முதல்ல அந்த பெரிய பெரிய கற்களை போடுறாரு, அப்புறம் அந்த கம்பி இரண்டாவது சரளை கற்களை முதல்ல போடுறாரு, பெரிய கல்லை மேல போடுறாரு, முடியல. இப்படியே முறை மாறி மாறி செய்யறாங்க. எங்களால முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பேராசிரியர் செய்யறாரு, முடியும்.
கல்லூரிக்கு மாணவர்களை அழைத்துச் செல்லும் இந்த உயர்வுக்கு படி வழிகாட்டு நிகழ்ச்சியினுடைய இரண்டாவது கட்டத்தில் நாம் இங்கு இருக்கிறோம். இதற்கு முன்னர் நடைபெற்ற உயர்வுக்கு படி வழிகாட்டு நிகழ்ச்சியின் மூலம் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கோவில்பட்டி நிகழ்வில் உயர்கல்வியில் சேர்ந்தார்கள். இப்பொழுதும் சற்றேறக்குறைய 100 மாணவர்களுக்கு மேல் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் 12ஆம் வகுப்புக்கு பிறகு கல்லூரிக்கு சேரக்கூடியவர்கள் மட்டுமல்லாது 10ஆம் வகுப்பு முடித்து பட்டய படிப்பு சேரக்கூடியவர்கள், 10ஆம் வகுப்பு விளைவு ITI சேரக்கூடியவர்கள், அதற்கு பின் ITI சேரக்கூடியவர்கள் என்று பல்வேறு வகைப்பட்ட மாணவர்களுக்கும் அவர்களது உயர்கல்வியை தொடர்வதற்காக பல ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். குறிப்பாக ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் இங்கு நேரடியாக ஸ்பாட் அட்மிஷன் செய்வதற்காக பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி அலுவலர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். கலை அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த பேராசிரியர்கள் மற்றும் அட்மிஷன் செய்யக்கூடிய அலுவலர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். ITI மற்றும் பாலிடெக்னிக் ஆகிய கல்லூரிகளைச் சேர்ந்தும் வந்திருக்கிறார்கள். இதுவரை நமக்கு நம் இந்த உயர்வுக்கு படி இரண்டாம் கட்ட நிகழ்வு வரை நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளில் பல பல கல்லூரிகளில் இன்னும் கல்லூரிக்கான சேர்க்கை இந்த நிகழ்வுக்காகவே நீட்டித்து வைத்திருக்கிறோம். நிறைய இடங்கள் இன்னும் வெற்றிடங்களாக, காலி இடங்களாக இருக்கின்றன. இன்னும் மாணவர்கள் சேராமல் இருக்கிறார்கள். ஐடிஐயை பொறுத்தவரை, கவர்மெண்ட் ஐடிஐ பொறுத்தவரை 718 இடங்கள் பல்வேறு பட்டய படிப்புகளுக்காக, ஐடிஐ படிப்புகளுக்காக இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அந்த ஐடிஐ கவர்மெண்ட் ஐடிஐ இப்பொழுதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு திறன் வளர் ஒரு மையமாக செயல்படுகிறது. இண்டஸ்ட்ரி 4.0 அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழில்நுட்ப கருவிகள் எல்லாம் நமது கவர்மெண்ட் ஐடிஐயில் இப்பொழுது நிறுவியிருக்கிறார்கள். அங்கு தொழில் நிறுவனத்தைச் சேர்ந்த நேரடியாக அந்த கருவிகள் எல்லாம் கையாளக்கூடிய தொழில்நுட்ப பணியாளர்கள் அந்த பணியாளர்களின் மூலமாக ஐடிஐ படிக்கும் மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியை கற்றுத்தருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் தூத்துக்குடியில் நடைபெற்ற அந்த ஐடிஐ நிகழ்வில் சிறு குறு தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த பல்வேறு தொழில் முனைவோர்கள் அங்கு ஐடிஐயில் இருக்கக்கூடிய பல கருவிகளை எல்லாம் பார்வையிட்டார்கள். அங்கு ரோபோட்டிக்ஸ் செய்யக்கூடிய கருவி இருக்கின்றது, மிகச்சிறந்த ஸ்பாட் வெல்டிங் செய்யக்கூடிய வெல்டிங் மிஷின் இருக்கிறது, சிஎன்சி இருக்கிறது, அந்த மாதிரி பல பல கருவிகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் பல கோடி ரூபாய் மதிப்புடைய பொருட்கள் அங்கு இருக்கின்றன. இந்த கருவிகள் எல்லாம் அந்த சிறு குறு நிறுவனங்களைச் சேர்ந்த நிறுவனங்களிடம் கூட இல்லை. அது நமது ஐடிஐயில் நிறுவியிருக்கிறோம். இந்த ஐடிஐயில் இந்த கருவிகளை எல்லாம் தினசரி கையாண்டு பயிற்சி பெற்ற ஒரு மாணவருக்கு உடனடியாக அந்த படிப்பு முடித்த உடனே அப்படியே நாங்கள் வேலைக்கு எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியையும் அவ்வாறு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் அந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள் வந்து நம்மகிட்ட சொன்னாங்க. எனவே ஐடிஐ கற்பதன் மூலமாக ஒரு உடனடி வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான அனைத்து தொழில்நுட்ப கருவிகளும் மேம்படுத்தப்பட்டு இந்த ஆண்டு முதல் நமது கவர்மெண்ட் ஐடிஐயில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எனவே 10வது படித்தவர்கள், 10வது குறைவாக படித்திருந்தாலும் கூட ஐடிஐயில் வாய்ப்புகள் இருக்கின்றன. அனைத்து மாணவர்களும் அந்த வாய்ப்புகளை தவறாது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசு பல கோடி ரூபாய் செலவு செய்து ஐடிஐக்கான தொழில்நுட்ப கருவிகளை மேம்படுத்தி இருக்கிற பொழுது நம்மிடம் 718 இடங்கள் இன்னும் காலியாக இருக்கின்றன. நமது மாணவர்கள் இன்னும் படிக்காமல் சேராமல் இருக்கிறார்கள். அந்த இடங்கள் எல்லாம் அரசு செய்திருக்கக்கூடிய அந்த முழு இடங்களையும் பூர்த்தி செய்து அவற்றில் நாம் முழுமையாக படிக்க வேண்டும். இது அரசு பாலிடெக்னிக், அரசு ஐடிஐ நிறுவனங்கள். இதற்கென்று பெரிய கல்வி கட்டணமே எதுவும் கிடையாது. முதல் தரநிலை பட்டதாரி என்றால் முழுமையாக நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். மற்றபடி சேரும் மாணவர்களுக்கு உரிய கல்வி உதவித்தொகைகள்லாம் வழங்கப்படும். எனவே கல்விக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த நிகழ்வை சொல்கிறேன். இதை தவிர பாலிடெக்னிக் கல்லூரிகளில் சுமார் 2600 இடங்களுக்கு மேல் காலியாக இருக்கின்றன. அந்த இடங்களில் நமது மாணவிகள், குறிப்பாக மாணவிகள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்க விரும்புகிறவர்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்க விரும்பக்கூடிய இவர்கள் எல்லாருமே பாலிடெக்னிக் காலேஜஸில் 3 ஆண்டுகள் அல்லது 2 ஆண்டுகள் டிப்ளமோ படிப்பில் சேர்வதன் மூலமாக உடனடியான வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 2 ஆண்டுகள் +2 முடித்ததற்கு பிறகு டிப்ளமோ வகுப்புகளை முடித்து அதற்கு பிறகு உடனடியாக வேலைக்கு செல்லலாம் அல்லது வேலைக்கு செல்லாமல் பிஇ என்று சொல்லக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸில் செகண்ட் இயரில் லேட்டரல் என்ட்ரி ப்ரோக்ராமில் சேர்ந்து பிஇ இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணலாம். இந்த மாதிரியான வாய்ப்பு நமது பாலிடெக்னிக் கல்லூரிகளில் இருக்குது. ஸோ இந்த அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் இருக்கக்கூடிய 2600 இடங்கள் காலியாக இருக்கின்றன. இவ்வளோ இடங்கள் எதற்கு காலியாக விட வேண்டும்? நமது மாணவர்கள் படிக்காமல் இருக்கிற பொழுது அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய, அரசு நிதியில் செயல்படக்கூடிய இந்த பாலிடெக்னிக் கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடங்கள் எதற்கு காலியாக வீணாக போக வேண்டும்? இவற்றை எல்லாம் அனைத்து மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனை பெற்றோர்கள், ஒவ்வொரு பெற்றோரும் உறுதி செய்து இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும் நமது பசங்க அப்படின்றத நீங்கள் உறுதி செய்யுங்க. அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகள் இவற்றிலெல்லாம் சேர்த்து சற்றேறக்குறைய 1500 இடங்கள் காலியாக இருக்கின்றன. இதை தவிர தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளில் ஒரு 4300 இடங்கள் காலியாக இருக்கின்றன. இந்த இடங்களையும் நாம் நமது மாணவர்களையும் மாணவிகளையும் சேர்ப்பதற்காக நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இடங்களெல்லாம் ஏன் நான் வீணாக போகக்கூடாது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஒரு கல்லூரி ஆரம்பிப்பதற்கும் அந்த கல்லூரியை நடத்துவதற்கும் அரசும் அரசு சார்ந்த அரசு உதவி பெறும் நிறுவனங்களும் எவ்வளவு முதலீடு செய்திருக்கின்றன என்று பாருங்கள். ஒரு பேராசிரியர் அந்த ஒரு கல்வி நிறுவனத்தில் குறைந்தபட்சம் 5 முதல் 10 வகுப்புகளை எடுக்கக்கூடிய பல்வேறு பேராசிரியர்கள், அதற்கான உள்கட்டமைப்பு வசதி, அதற்கான தொழில்நுட்ப ஆய்வகங்கள், இது போன்ற பல ஆய்வகங்களை ஏற்பாடு பண்ணி அங்கே சற்றேறக்குறைய ஒரு 3000க்கும் மேற்பட்ட இடங்கள் காலியாக இருப்பதும், அது நமது மாணவர்கள் அங்கே போய் கற்காமல் இருப்பதும் நமது மாணவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. அந்த இழப்புகளை நாம் நிகழ விடவே கூடாது. ஏனென்று சொன்னால் உயர்கல்வி என்பது வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு மாணவன் செல்வதற்கான மிக மிக அடிப்படையான விஷயம். உயர்கல்வி பெறாமல் 10வது முடித்ததற்கு பிறகோ 12வது முடித்ததற்கு பிறகோ எந்த ஒரு மாணவனும் மிகச்சிறந்த வாழ்க்கையில் உயரத்தை விடவே முடியாது. நாம் தமிழ்நாட்டில் உயர்கல்விக்காக மிக மிக அதிக முயற்சி எடுத்து, முன்முயற்சி எடுத்து இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து நடத்தி, இது இங்கு நடக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய 4வது நிகழ்வு, உயர்வுக்கு படிகின்ற நிகழ்வு, 5வது நிகழ்வு இந்த நிகழ்வு.
முன்னாடி எடு, கீழே கொண்டு போறியா?
ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளில் ஒவ்வொரு மாணவனையும் தனித்தனியாக கண்டடைந்து அவர்களை ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அழைத்து வந்து இந்த உயர்கல்வியை சேர்ப்பதற்கு நாம் சொல்கிறோம். எதற்காக அரசு இவ்வளவு முயற்சி எடுக்கிறது? அரசை சேர்ந்த பலதுறை அலுவலர்கள் இவ்வளவு முயற்சி எடுக்கிறார்கள், பள்ளி ஆசிரியர்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கிறார்கள். குறிப்பாக பள்ளி ஆசிரியர்கள் தான் கடைசியாக மாணவனுடன் பேசிய ஒரு தொடர்பாளர். எனவே பள்ளி ஆசிரியர்களும் வகுப்பாசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் இதில் மிக மிக சிரத்தை எடுத்துக்கொண்டுதான் இத்தனை மாணவர்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் பேசுகிற போது ஒன்று சொன்னார்கள், சில இடங்களில் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இல்லை, எனவே எங்களால் முழுமையாக அழைத்து வர முடியவில்லை என்று தலைமை ஆசிரியர்கள் சில பேர் சொல்லியிருக்கிறார். உண்மையால் அவர்களுக்கு உள்ள அறியாமை காரணமாக, கல்வி மீது இருக்கக்கூடிய முக்கியத்துவம் தெரியாத காரணத்தினால் பெற்றோர்கள் அப்படி கண்டிப்பாக உங்களை ஏதாவது சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் இந்த நிகழ்வு, இந்த முயற்சியில் நாம் எதற்காக ஈடுபடுகிறோம் என்றால் இந்த மாணவர்களினுடைய எதிர்காலத்திற்காக ஈடுபடுகிறோம். நாம் 12 வருடம் அவர்களை பள்ளியில் படிக்க வைத்து ஒரு தேர்வை முடித்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும் நிலையில் அந்த மாணவர்களுடைய பொருளாதார நிலைமை காரணமாகவோ அல்லது விழிப்புணர்வு இல்லாததன் காரணமாகவோ இந்த கவர்மெண்ட் காலேஜஸ் எல்லாம் சேர்வதற்கு மிக மிக சொற்ப தொகை தான் செலவாகும். அவர்களுக்கு அந்த தொகையெல்லாம் ஒரு பெரிய தடையாக இருக்கக்கூடாது என்பதனால தான் இவ்வளவு எடுத்து சொல்கிறோம். இதற்காக இந்த பொருளாதார நிலைமை காரணமாகவோ அல்லது அறியாமை காரணமாகவோ யார் ஒருத்தரும் இந்த படிக்கும் வயதில் படிக்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு மாணவனுடைய தனித்தனியாக அவனை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வுக்கு அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதில் ஏதாவது ஒரு பெற்றோரோ யாராவது பெற்றோர்களுடைய உறவினர்களோ இந்த மாணவர் இப்பொழுது ஏதாவது வேலை பார்த்து கொண்டிருக்கிறார், அதன் காரணமாக நீங்கள் ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு கேட்டு உங்களை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அதை நம் குழந்தைகளுக்கு எவ்வாறு, நாம் குழந்தைகளுக்கு எவ்வாறு அக்கறையோடு நாம் செயல்படுத்துவோமோ அதை போன்று நினைத்து கொண்டு நீங்கள் அவர்களெல்லாம் இந்த நிகழ்வுக்கு கொண்டு வர வேண்டும்.
தம்பிங்க அமைச்சர் எரிஞ்சிருவான் பார்த்துக்க.
அப்படிதான் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. உண்மையிலே எனக்கு உங்கள் மீது எனக்கு மாபெரும் ஒரு மரியாதை இருக்கிறது. இந்த மரியாதை பள்ளி கல்வியை முடித்து அடுத்த நிலையில் கல்லூரி கல்வி வரையும் அந்த மாணவர்களை கொண்டு சேர்க்கும் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று நமது இல்லம் தேடி கல்வி திட்டத்தினுடைய தன்னார்வலர்களும் அவர்களும் அவர்களுடைய ஊரில் உள்ள ஒவ்வொரு படிக்காத படிப்பை நிறுத்தி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவருடைய பெற்றோர்களிடம் பேசி மாணவர்களிடம் பேசி இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். ஏதோ பல்வேறு பொருளாதார காரணங்களால் அவர் வீட்டில் வேலை பார்க்குறாங்க அல்லது உடல்நிலை இல்லை அல்லது படித்தால் என்ன ஆக போகிறது, இது மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்கிற பொழுது இல்லை, படிப்பதுதான் எதிர்காலத்திற்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய உயர்வை தரும் அப்படிங்கிறத அவர்களுக்கு எடுத்து சொல்லி உணர்வூட்டி அவர்கள் இல்லம் தேடி கல்வி திட்டம் என்பது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக ஒவ்வொரு ஊரிலும் ஒரு கல்வி கற்ற தன்னார்வலர் அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாலை நேரத்தில் கல்வி கற்பதை ஒரு பணியாக மேற்கொண்டிருக்கிறார். அவர் அதையும் தாண்டி அங்கு இருக்கக்கூடிய கல்லூரி செல்லும் மாணவர்களையும் அழைத்து வந்து இந்த நிகழ்வில் அவர்கள் எல்லாம் அட்மிஷன் போட்டிருக்கார் அப்படிங்கிற பொழுது அவருடைய பணி ஒரு அளப்பரிய பணி. உண்மையிலே அவர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வின் முக்கியத்துவம் இப்பொழுது இந்த மாணவர்களுக்கும் அல்லது மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு ஒரு 15 ஆண்டுகள் கழித்து இதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏதோ ஒரு நல்ல தொழில் நிறுவனத்திலோ நல்ல உயர்கல்வி நிறுவனங்களிலோ பயின்று அதற்கு பிறகு ஒரு நல்ல வேலையில் இருக்கும் பொழுது ஒரு நாள் சொல்வார்கள், எனது வீட்டுக்கு என்னுடைய ஆசிரியர் நான் படிக்காமல் இருந்தபோது கதவை தட்டி என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்து வந்து என்னை கல்லூரியில் சேர்த்து விட்டார். உண்மையில் தான் அவர்தான் எனது வாழ்க்கையில் மாபெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய நபர் அப்படின்னு சொல்லி இன்னும் 15 வருஷம் கழிச்சு சொல்லுவார். அந்த ரெகக்னிஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அந்த மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு முக்கியம். இப்பொழுது அவருடைய பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ வேலை பார்க்கக்கூடிய இந்த சிறு இந்த வேலையிலிருந்து வரக்கூடிய வருமானம் அவருக்கு போதுமானதுன்னு நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னொரு 15 ஆண்டுகள் கழித்து இங்கிருந்து கல்வி பயின்றதற்கு பிறகு சென்னையிலோ வேறு ஏதோ ஒரு தொழில் நிறுவனங்களிலோ அல்லது நமது இங்கேயே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களிலோ உயர் தொழில்நுட்ப பொறுப்புகளை ஏற்று தனது மகனோ மகளோ பணியாற்றுகிற பொழுது, நான் அன்று வந்து இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை தெரியாமல் எனது மகனையும் மகளையும் வந்து அனுப்பாமல் இருந்த பொழுது இந்த ஆசிரியரும் இந்த தன்னார்வலரும் எனது வீட்டுக்கே வந்து இவர்களெல்லாம் இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களை நான் ஒரு உண்மையிலே தெய்வம் போன்று வணங்குகிறேன் அப்படின்னு ஒரு 15 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க. அப்பொழுதுதான் அது புரியும். எனவே இப்பொழுது இந்த நேரத்தில் உணர்ச்சிகரமாக யாராவது சொன்ன ஒரு சில வார்த்தைகளுக்காக, ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்ன வார்த்தைகளுக்காக, அவர்கள் அறியாமல் அந்த சொன்ன வார்த்தைகளுக்காக நாம் வருத்தப்படவே வேண்டாம். நம்மளது இலக்கு என்பது இவர்களுடைய கல்வி முன்னேற்றம் எதிர்காலத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இப்பொழுதும் இந்த நிகழ்விற்கு வராமல் இன்னும் வராமல் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு சில பேர் அங்கங்கே இருக்கலாம். அவர்களையும் கண்டறிந்து அவர்களுக்கும் நம்மால் உரிய உயர்கல்வி நிறுவனத்தில் சேர்ப்பதற்கான முழு முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அறியாமை காரணமாக எந்த ஒரு பெற்றோரும் இந்த மாதிரி உயர்கல்வியில் மாணவர்களை சேர்க்காமல் இருந்துவிடக்கூடாது. இப்பொழுது கிடைக்கும் சில 100 ரூபாய்களோ சில ஆயிரம் ரூபாய்களோ அவர்கள் ஈட்டும் வருமானத்திற்காக அவர்களை தொழில் செய்வதற்கோ வேலை செய்வதற்கோ அனுப்பிவிடக்கூடாது. அந்த மாதிரி அனுப்பிவிடுவதன் மூலமாக அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் ஒரு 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 தடையை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் என்பதை பெற்றோருக்கு உரிய விதத்தில் புரியும் விதத்தில் சொல்ல வேண்டும். இதற்காக நமது ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், ஊராட்சி செயலாளர்கள் நிலையிலான கிராம நிலை அலுவலர்கள் கூட ஒவ்வொருவரும் களத்தில் இறங்கி அவர்களை எல்லாம் இங்கு அழைத்து வருவதற்காக வேலை செய்திருக்கிறார்கள். இனிமேலும் வராதவர்களை கண்டிப்பாக அவர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களை ஒரு கன்வின்ஸ் செய்து இங்கெல்லாம் கொண்டு வருவார்கள். எனவே இதுவரை வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் எல்லா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வெற்றிடங்களிலும் காலியிடங்களிலும் நீங்கள் அட்மிஷன் செய்து சேர்க்கை செய்து உயர்கல்வியில் நீங்கள் சேர்ந்து வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் எல்லாம் சென்று வாழ்வில் வெற்றியடைய எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் மாணவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அந்த மாணவர்களுக்கு எவ்வளவோ சொல்றாரு, அந்த மாணவர்கள் புரிந்து கொள்ளாத.
அந்த மாணவ செல்வங்களுக்கு கைத்தட்டலுடன் நம் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த மாணவர்களின் ஆசிரியர்கள் இருந்தால் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வந்த அந்த மாணவ சேர்ந்த இந்த மாணவ செல்வங்கள், அழைத்து வந்த பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள்.